ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தொடர்ந்து ஒரு 4-5 டைமாவது நான் பார்த்துருப்பேன், சிக்கன் மஞ்சூரியன் வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நான் நினச்சது வந்து முதல்ல சிக்கனை சிக்கன் 65 மாதிரி பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் சிக்கன் மஞ்சூரியன் செய்வாங்கன்னு நினச்சிருந்தேன். ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. தயிரெல்லாம் வேறு வாங்கி வச்சுட்டேன். எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. நாங்கள் அடிக்கடி நான் உங்ககிட்ட சொல்லுவேன் இல்லைங்க, இங்கே அந்த லெட்டை பார்த்தோன்னு சொல்லுவாங்க, சிக்கனில் சாப்பாடு போட்டு பிரியாணி மாதிரி செஞ்சு சாப்பிட்றது. அது வந்து ஒரு நாள் இங்கே இருக்கிற ரேஷன் அரிசியில் செஞ்சோம், உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதனால் நான் நினச்சேன், ஒருவேளை தயிர் தேவைப்படலை அப்படின்னா வெஜ்ஜு பிரியாணி கூட செஞ்சு பார்க்கலாமா, மாமனார் விரும்புவாரா? இதை வேற சொல்ல மறந்துட்டேன். மாமனார் வந்துட்டார். நேற்று காலையில் தான் வந்தாங்க. என்ன ஏதுன்னு நான் எதுவும் கேட்டுக்கல, அவங்க பையன்கிட்டையுமே எதுவும் பேசல போல். வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க, ஆனால் வந்துட்டாங்க. நேற்று காலையில் வந்தாங்க. இப்போ வீட்டில் இருக்காங்க. இப்போ நான் வந்து வெஜ்ஜு பிரியாணி செய்யணும்னு ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னாவே காய்கறியெல்லாம் கட் பண்ணி செஞ்சு ஓகே சீக்கிரமாகவே முடிச்சிடலாம். ஏன்னா 5:30க்கு எழுந்திருக்கிறேன். அவர் அவ்வளோ நேரம் பசி பொறுப்பாரா, இல்லை அவருக்கு ஏதாவது உடனே செஞ்சு கொடுத்துட்டு இதுக்கப்புறம் செய்கிற மாதிரி இருக்குமான்னு வேற கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஒருவேளை லேட் ஆகுது, எனக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுருக்கலாமேன்னு சொல்லி பேசிட்டாலும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால யோசிக்கிறேன். தம்பி தான் சிக்கன் வாங்கிட்டு வந்தாங்களா, தயிருமே வாங்க சொல்லியிருந்தேன், இருக்குது. தயிரை வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். அம்மாவுமே வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லைங்களா, தண்ணிக்குள்ளே தான் போட்டு வச்சுருப்பாங்க. நேற்று வாங்கிட்டு வந்த தயிர் இன்னைக்கு வரையும் கூட நல்லாயிருக்கும். ஆனால் இங்கே இருக்கிற வெயிலுக்கு எப்படி இருக்குன்னு தெரியல. இல்லாட்டி கடைக்காரங்க ஒருத்தவங்க என்கிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க, அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்க போகிறேன். நாளைக்கு காலையில் வந்து வாங்கிக்கிறேன். ஒரு நாள் இல்லாட்டி 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறீங்களான்னு கேட்கலான் இருக்கேன். பார்க்கலாம். சரின்னு சொன்னால் கண்டிப்பாக அங்கே தான் கொண்டு போய் கொடுத்து வைக்கணும். நாளைக்கு காலையில் இல்லாட்டி சாயங்காலம் கூட வெஜ்ஜு பிரியாணி செஞ்சு சமைக்கலாம். ரேசன் அரிசியில் செய்ய போகிறேன், அதுவும் தம் கட்டி தான். பார்க்கலாம் ரெசிபி எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் பயமாக இருக்கு. ஆனால் நாங்கள் அன்னைக்கு குத்து மதிப்பாக தான் சிக்கன் எல்லாம் கலந்ததுக்கப்புறம் சிக்கனை சேர்த்துட்டோம் அப்படின்னா தண்ணி வரும் இல்லைங்க. அது நல்லா ரெடியான உடனே அரிசி போட்டுட்டு ஊற வச்சுருந்தேன். ரொம்ப நேரம் ஊற வச்சுருந்தேன். அந்த நேரமே எனக்கு தெரியும். ஊற வச்சுட்டு அரிசியை போட்டதும் குத்து மதிப்பாக தான் தண்ணி ஊற்றிருந்தோம். கரெக்டாக இருந்தது. ஏன்னா ரேஷன் அரிசியுமே நார்மலாக நம்ம வடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் விதையாக வடிக்கணும், இல்லாட்டி குழஞ்சிரும் இல்லைங்களா. அதனால சரியாக வந்தது. பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோவில் வந்து சிக்கன் மஞ்சூரியன் தான் செய்ய போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ½ kg chicken தான் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். வாங்கிட்டு வந்தது அப்படியே இருக்குது. சரி, சிக்கன் எல்லாம் கழுவி எடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை மட்டும் ரெடி பண்ணிட்டு வரேன். அப்புறம் பார்ப்போம்.
இன்றைக்கி வந்து காலைல சாப்பாடு சாதம், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு பாவக்காய் பொரியல் பொரிச்சிருந்தேன், பொய் சாகு உருளைக்கிழங்கு தக்காளி போட்டு குழம்பு. காலைல இதுதான் சமைச்சேன்.
ஓகே, இப்போ மஞ்சூரியன் செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சிக்கனில் மசாலா, கார்ன்ஃப்ளவர் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணுவோம்ல, அது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சரி வாங்க, நான் என்னென்ன ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்ப்போம்.
மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா, பச்சரிசி மாவு, மக்காசோள மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சோயா சாஸு, மஞ்சள் பொடி, உப்பு. இங்கே பாருங்கள், 1/2 kg chicken எடுத்திருக்கேன். இப்போ இதில் எல்லாமே மிக்ஸ் பண்ணலாம். உங்ககிட்ட மைதா மாவு இருந்ததுன்னா நீங்கள் மைதா மாவு சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பச்சரிசி மாவு இங்கே பாருங்கள், என்னோடய மிக்சியில் அரைச்சேன், சரியாக அரைப்படலை. சும்மா அரிசி மாவு ஒரே ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1.5 ஸ்பூன் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கரம் மசாலா, அதுக்கப்புறம் மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து உப்பு போதும். கொஞ்சமாக ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். எடுத்துட்டேன், அதிகமாக ஆயிடுச்சு, கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ சோயா சாஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கையிலே மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 1/2 an hour இது இப்படியே ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துட்டு மஞ்சூரியன் பண்ண ரெடி பண்ணலாம். சிக்கனில் நம்ம மசாலாலாம் கலந்துருப்போம் இல்லைங்க, அது ஊற வச்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. எண்ணெய் வந்து இப்போ காஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த இடம் சாப்பாடெல்லாம் வச்சுருக்கோம்ல, அந்த கார்னருங்க, அதனால் பேக் சைடு கேமராலையுமே சரியாக தெரியாது. கொஞ்சம் வெளிச்சத்துக்கிட்ட நின்று பேசிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ நம்ம ஊற வச்சுருந்த சிக்கனை பொரிச்சு எடுத்துடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, பயமாக இருக்குது போடுறதுக்கே. மாகோ இந்த வடை சட்டி இருக்குல்ல, அங்கே பாருங்க, இங்கே இந்த ரெண்டு ஓரத்தில் தெரியும்னு நினைக்கிறேன். அங்கேருந்து வச்சு தான் நான் பண்ணேன். உண்மையாகவே பயங்கரமாக தெரிக்குது. சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணியாச்சு. கொஞ்சம் டீப் ஃப்ரையாக இருந்தது. எலும்பு அதுக்கப்புறம் தோலெல்லாம் இருக்குல்லங்க, அந்த மாதிரி பீசஸ் மட்டும் தனியாக எடுத்துட்டு பாப்பாவுக்கு கொஞ்சம் அப்பாவுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டேன். இது வந்து தம்பிக்கு, இது வந்து எனக்கு. நான் எந்த கடாயில் ஃப்ரை பண்ணணும் அதிலே தான் நம்ம மஞ்சூரியன் செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் கொஞ்ச நேரம் ஆறட்டும்னு சொல்லிட்டு ஃபேனு கீழே வச்சுருக்கேன். ஏன்னா அப்போ தானே இன்னொரு பாத்திரத்தில் மாற்ற முடியும். அதனால் அப்படியே அங்கே வச்சுருக்கேன். எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் மஞ்சூரியன் செய்யலாம். அதுக்கிடையில் நான் எனக்கு எடுத்திருக்கேன் இந்த இதை மட்டும் சாப்பிட்றேன். அப்பாவும் அங்கே தேஜுவும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அம்மாவோட பிளேட்ல இருந்து அவங்க எடுத்துக்கலாமா, ஆனால் அவங்க பிளேட்ல இருந்து ஒரு பீஸ் நம்ம எடுக்கக்கூடாதான். அழுகுறா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒன்று கொடு.
பாருங்க, இனிமேல் நான் செஞ்சு தர மாட்டேன். சும்மா சொன்னேன். ஐயோ, இங்கே பாருங்க வச்சுட்டா. சும்மா சொன்னேன், சாப்பிடு. நான் மட்டும் தனியாக செஞ்சு சாப்பிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் இப்போ மஞ்சூரியன் செய்கிறதுக்கு நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கன் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2-3 குச்சியில் உருகின கருவேப்பிலை சின்ன சின்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொத்தமல்லி இல்லை. 7-8 வெள்ளைப்பூடு இருக்கும். நான் கிழங்கு சீக்கிறது இருக்குல்லங்க, அதில் சீச்சு வச்சுருக்கேன். இஞ்சி, வெள்ளைப்பூடு, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. நம்ம மஞ்சூரியன் வந்து எனக்கு வந்து கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ட்ரையாக இருந்தால் பிடிக்காது. அதனால் இதை வந்து அதில் கலக்கிறதுக்காக நான் ரொம்ப நேரமாக கலந்து வச்சுருந்தேன். இங்கே பாருங்கள், 2 நிமிஷத்தில் அது அப்படியே கட்டி ஆயிடுது. மறுபடியும் கலந்து ஊற்றிக்கலாம். தக்காளி sauce, green chilli sauce, soya sauce எல்லாமே ரெடியாக இருக்குது. உப்பு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யோசித்தது என்னென்னா, நம்மக்கிட்ட கேப்சிகம் இல்லை, அதனால் பச்சை மிளகா இருக்குல்லங்க, அதில் வந்து பாதி விதையெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு இதை மட்டும் சும்மா கலருக்காக அப்புறம் ஃப்ளேவரில் தெரியணும்ல, அதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே ரெடி. சரி, நம்ம இப்போ செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நான் பேக் சைடு கேமராவில் பேசும்போது என் ஹஸ்பண்டை கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். என்னென்னா, அங்கே அந்த மூலையில் இருக்குங்களா டேபிள், ஒருவேளை அவங்க இருந்திருந்தாங்க அப்படின்னா எனக்காக கண்டிப்பாக தூக்கிட்டு வந்து வெளிச்சத்தில் தான் வைக்கணும், அப்போ தான் நல்லா தெரியும்னு எல்லாமே பண்ணியிருப்பாங்க. ஆனால் என் கூட இருக்கும்போது சில நேரம் வேலை செய்யும்போது சரியாக செய்யலை அப்படின்னா பயங்கரமாக திட்டுவேன். இப்போ இல்லாதப்போ கொஞ்சம் மிஸ் பண்ணுறேன். அதனாலேயே நான் செல்ஃபி எடுக்கும்போது மட்டும் இங்கே வெளிச்சத்துக்கு வந்துடுறேன். பேக் சைடு கேமரா இருக்கும்போது லைட் ஆன் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இதுக்கப்புறமே நானே தான் எடுக்கணும். அவங்க ஃப்ரெண்டு 2 பேர் யாரோ பேலசூர் போகிறாங்க போல், ட்ராப் பண்ணிட்டு வரேன்னு சொன்னான். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நான் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 1:30க்கு மேலே இருக்கும். நான் குளிச்சுட்டு வந்தது வந்து 11 மணிக்கு. அதுக்கப்புறம் சிக்கன் எல்லாம் கழுவுறது மற்றதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் லேட்டாச்சு. கடைக்கு போயிட்டு வந்தேன், கருவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன், இந்த மாதிரி போச்சு. சரி, ஒரு 4 மணிக்குள்ளே முடிச்சிடலான்னு பார்த்தா இப்போவே இது செஞ்சதுக்கே பாதி பாத்திரம் சேர்ந்துருச்சு. மறுபடியும் மஞ்சூரியன் செஞ்சதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் கொடுப்பேன்னா அதில் பாதி பாத்திரம் விளக்குறது மட்டுமே சாயங்காலம் அதிகமாக இருக்க போது. வருவான் வருவான் நானும் உட்காந்துருந்து பார்க்குறேன், அவன் வரல. சரி, நம்மளே செய்யலாம். ஓகே, இப்போ மஞ்சூரியன் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம சிக்கனை எந்த எண்ணெயில் வறுத்திருந்தோமோ அதே எண்ணெயை தான் எடுத்திருக்கேன். எண்ணெய் ரொம்ப அதிகமாக இருக்கா? அதுக்கப்புறமே எண்ணெய் வந்து பாதி எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம சாப் பண்ணி வச்சுருக்க வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கலாம். தம்பி வந்துட்டான், இதுக்கப்புறம் அவன் வீடியோ எடுப்பான். நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய், கேப்சிகம் விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். இது இப்போ கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து ரொம்பலாம் வதங்க வேண்டியதில்லை, அதனால இப்போ சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். Green chilli sauce, நம்ம ஆல்ரெடி சிக்கனில் மசாலா மிக்ஸ் பண்ணும்போது சோயா சாஸ் சேர்த்தனால இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன் மாவு கொஞ்சமாக தண்ணியில் கலக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இந்த நேரத்தில் சிக்கன் எல்லாம் சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் சேர்த்ததுக்கப்புறம் சிக்கன் போட்டுட்டு நான் கிளறும் போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்த மாதிரி இருந்தது. நீங்களே பாருங்களேன், எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்த உடனே நான் சரியாக செஞ்சேனா இல்லை தப்பாக செஞ்சேனாங்கிற மாதிரி ஒரு ஃபீல். பார்த்துக்கிட்டே இருக்கேன், சரியாக செஞ்சுருக்கேனா சரியாக செஞ்சுருக்கேனான்னு. சாப்பிட்டதுக்கப்புறம் தான் தெரியும்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் நானே ஃபீல் பண்ணேன் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகிடுச்சுன்னு. அதுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் தட்டில் எடுத்துகிட்டு இருந்தேன். எண்ணெய் எவ்வளோ வருது பாருங்கள். ஒரு வழியாக சிக்கன் மஞ்சூரியன் ரெடி பண்ணிட்டேன். நான் ஃபுட் கலர் சேர்த்துமே எனக்கு இந்த கலரில் தான் கிடச்சிது. சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லலாம். தேஜு வரா, அவள் வந்து தூங்கி எழுந்திரிச்சதோடு இருக்காளா. நான் முதல்ல மேலே ஒரு சட்டை போட்டுட்டு வர்றேன்னு சொல்லிட்டு மேடம் போயிருக்காங்க. சரி சாமுச்சிருக்காவனு.
எல்லாமே ବାହାରୁଛି।
ହଁ ହଁ, ଖାଇବୁ ଟିକିଲି ଖାଇ ମାନେ ଦୁକାନ ଖାଇବା ଭଳିଆ ଲାଗୁଛି ନା ଖେର?
ଭଲ ଲାଗୁଛି। ସେଇଭଳିଆ।
ହଉ, சிக்கன் சாப்பிடு. எப்படி இருக்கு? சரி, நானே எல்லாத்தையும் சாப்பிடவா? மஞ்சூரியன் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இன்றைக்கி காலைல நான் சாப்பாடு செஞ்சுருந்தேன் இல்லைங்க, தயிர் வாங்கிட்டு வந்தனால கொஞ்சம் அப்படியே வச்சுருந்தேன். அதில் வந்து இங்கே பாருங்கள், தயிர் சாதம் தாளிச்சிருந்தேன். தேஜுவுக்கு வந்து தாளிச்சது வேண்டாங்களாம், தாத்தா எப்படி சாப்பிடுவாரோ அப்படி சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சாப்பிட்றேன்னு அவள் வந்து தாளிக்காமல் தயிர் மிக்ஸ் பண்ணது மட்டும் சாப்பிட்றா. நான் வந்து தாளிச்சது சாப்பிட்றேன், தயிர் சாதம். இன்றைக்கி லஞ்சு சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கே 3:30 ஆயிடுச்சு. என்ன செய்ய போகுதுன்னு தெரியல, இருந்தாலும் ஆசைக்காக சாப்பிட்றேன். எப்படி இருக்கு?
தாத்தா கிட்ட இன்னைக்கு சொல்லுவியா நானும் உங்களை மாதிரி தயிர் சாதம் சாப்பிட்டேன்னு சொல்லுவியா? சாயங்காலம் பேசலாம். ம் சரி, ஓகே. இன்னைக்கு மதியம் வந்து நான் தயிர் சாதம் தான் சாப்பிட்டேன். எப்போதுமே பழைய சாதத்துக்கே வேறு லெவலில் சளி பிடிக்கும். ஆசையாக இருந்தது, அதனால் சாப்பிட்றேன். பார்ப்போம், உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் மஞ்சூரியன் சாப்பிடும்போது வந்து வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா மேடம் அப்போ தான் பாத்ரூம் போகணுன்னு சொல்லிகிட்டு இருந்தா. அவளை கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சுட சுட சாப்பிட முடியல இன்றைக்குமே. நல்லா ஆசையாக வந்து சாப்பிட்ட உடனே அம்மா வயிறு வலிக்குதுன்ட்டா. உண்மையாகவே மஞ்சூரியன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் கடையில் சாப்பிட்ற அளவுக்கு இல்லை தான், ஆனால் நல்லா இருந்தது. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது, எதுவுமே அதிகமாக இல்லை. நான் வந்து அந்த கார்ன்ஃப்ளவர் போட்ட உடனே கொஞ்சம் பயந்துட்டேன், என்னடா ஒட்டிருச்சா அப்படின்னு. கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்துச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் தயிர் சாதம் சாப்பிட்டதுமே ரொம்ப ஹாப்பி. வயிறு ஃபுல்லாக இருக்குது. டைம் இப்போ ஒரு 4:02 இருக்கும். எந்த அளவுக்கு சந்தோஷமாக சாப்பிட்டனோ அந்த அளவுக்கு பாத்திரம் நல்லா குவிஞ்சிருக்கு. பாத்திரம்லாம் விளக்கிட்டு வாசலெல்லாம் கூட்டிட்டேன் அப்படின்னா வேலை முடிஞ்சிரும். சாயங்காலம் சமைக்கிறதெல்லாம் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share, then subscribe me guys. Thank you, bye. நாளைக்கு பார்ப்போம்.